ஹாய் உள்ளங்களே, நான் தான் உங்கள் சுபத்ரா. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோனா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அதுதான் முருகனை பார்க்க கிளம்பியாச்சு. வாங்க போகலாம். அப்படியே ஷால்லாம் போட்டுட்டு வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது, ஏன்னு தெரியல, எதை நினச்சி கஷ்டப்பட்டேன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. ரொம்ப தூரம்லாம் இல்லை, கோயில் வீட்டு பக்கத்துலேயே தான். அப்படியே யோசிச்சுட்டே நடந்து போயிட்டே இருந்தேன். கோயில் வந்துருச்சு. சரி, முருகனை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அம்மனை பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு படவேட்டம்மன் கோயிலுக்காக வந்திருந்தேன். அங்கே பூசாரி என்னை பார்த்த உடனே போயிட்டு அம்மனுக்கு பூஜை பண்ணுறதுக்காக உள்ளே போனார். நானும் போய் சாமியை நல்லா கண்குளிர பார்த்துட்டேன். சாமி ரொம்ப அழகாக இருந்தாங்க. அம்மா தாயே, நீ தான் என் மன கஷ்டத்தை தீர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு கோயிலை ஒரு சுற்றி சுற்றி துர்க்கை அம்மன் கிட்ட இருந்த மஞ்சள் குங்குமத்தை எடுத்து நெத்தியில் வச்சுக்கிட்டேன். எனக்கு எப்போ மன கஷ்டமோ ஏதோ மனசு ரொம்ப சங்கட்டமாக இருந்தாலும் நான் உடனே கோயிலுக்கு வந்துடுவேன். அங்கே போய் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாலே நம்மளுக்கு கொஞ்சம் பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். அப்படியே போய் கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துருந்தேன். அம்மா இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறீங்கன்னு அம்மன் கிட்ட கொஞ்சம் புலம்பிட்டு அங்கேருந்து கிளம்பி நம்ம முருகனை பார்க்க வந்துட்டேன். ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரி ஆனோடனே நம்ம விநாயகர் தான். அவரை நல்லா கும்பிட்டுட்டு கோயிலை சுற்றினேன். இந்த கோயிலை சுற்றியுமே நிறையா சாமிங்க இருக்கும். இது ரொம்ப பெரிய கோயில்லாம் இல்லை, சின்ன கோயில் தான். இருந்தாலும் எல்லா கடவுளும் இங்கே இருப்பாங்க. எல்லா சாமிக்கிட்டேயும் என் கஷ்ட நஷ்டத்தை சொல்லி புலம்பிக்கிட்டே போயிட்டுருந்தேன். நம்மளுக்கு ஆறுதல் தர ஒரே இடம் அது கடவுள் இருக்கிற இடம் மட்டும்தான். அங்கே தான் நம்ம எவ்வளோ சொல்லி அழுதாலும் அவங்க வேறு யாருக்கிட்டேயும் சொல்லி சந்தோஷப்பட மாட்டாங்க. அதில் நம்மளை பெற்ற அம்மாவும் ஒருத்தவங்க. ஏன்னா நம்ம அம்மா கிட்ட எதையும் சொல்லலாம், அம்மா அப்பா கிட்ட. அவங்க வந்து யார்கிட்டையும் எதையும் சொல்ல மாட்டாங்க. அந்த பிள்ளை கஷ்டப்படுறதே தான் நினைப்பாங்க. அதே மாதிரி தான் கடவுள்கிட்டயும் நம்ம எவ்வளவோ சொல்லி புலம்பலாம். அப்படியே புலம்பிக்கிட்டே நம்ம முருகரை பார்த்தாச்சு. ரொம்ப சின்ன கோயில் தான் இருந்தாலும் என் முருகர் என் கண்ணுக்கு ரொம்ப அழகாக தெரிஞ்சார். அவர் அப்படியே நின்று பார்த்துட்டு கை கூப்பி கும்பிட்டேன். ஏன்பா என் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறீங்க, உங்ககிட்ட தானே சொல்லி சொல்லி புலம்புறேன், எதுனாலும் உங்ககிட்ட தானே சொல்கிறேன், ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அவரை நல்லா கேள்வி கேட்டேன். ஏன்னா அவர்கிட்ட தான் நான் சண்டையும் போடுவேன், சமாதானமும் ஆகுவேன். நான் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருந்தாலே அவர் வந்து எனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் இருக்கேன் அப்படிங்கிறத உணர்த்திடுவார். நான்லாம் ஒரு காலத்தில் கடவுள் நம்பிக்கையே இல்லாமல் இருந்தேன். என்னடா சாமி, சாமியும் இல்லை ஒன்றும் இல்லை, வெறும் கல் தான், அதுக்கிட்ட சொல்லி புலம்புறதுல என்ன பிரயோஜனம்னு நினச்சவ நான்லாம். வீட்டில் ஏதாவது ஒரு சண்டை ரொம்ப பிரச்சனை வந்தாலே சாமி படத்தெல்லாம் தூக்கி அடிச்சிருவேன். அவ்வளோ கஷ்டப்பட்டேன். அந்த மாதிரி நிலமையில இருந்து அவரை கும்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம்தான் என் வாழ்க்கையில் ஒன்று ஒன்றா ஒவ்வொரு நல்ல விஷயம் நடந்தது.
எனக்குள்ளே அவர் இருக்காருன்னு நம்புகிறேன். அப்படியே கோயில் முன்னாடி போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். எனக்கு ஒன்று புரியவே இல்லை. நான் கோயிலேருந்து வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இன்ஸ்டாவில் லைவ் போட்டேன். ஒருத்தர் என்னோட மூஞ்சை பார்த்துட்டு என்ன டிராஃபிக் சிக்னல் மாதிரி இவ்வளோ பெரிய பொட்டு வச்சுருக்கீங்க லைனாக அப்படின்னு கேட்குறாரு. அது என்னோட விருப்பம். நான் நினச்சிருந்தா மூஞ்சை கழுவிட்டு மேக்கப் போட்டு வந்து உக்காந்துருக்கலாம். நான் அப்படிலாம் பண்ணலை. அழகாக பொட்டு வச்சுட்டு பண்ணாலும் குறை சொல்கிறீங்க, பொட்டு இல்லாமல் பண்ணாலும் குறை சொல்கிறீங்க. என்ன தான் நாங்கள் பண்ண? இங்கே குறை சொல்கிறவங்க குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை நம்ம நினச்சாலும் தடுக்க முடியாதுன்னு நினச்சிட்டு நான் பாட்டு கிளம்பிட்டேன். நைட்டு எங்களுக்கெல்லாம் சாப்பாடு இருந்தது. தம்பிக்கு மட்டும் மாவு வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு மாவு வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். கோயிலுக்கு போனனால கொஞ்சம் பரவாயில்ல. போகும்போது இருந்ததுக்கும் வரும்போது இருந்ததுக்கும் இருந்த மனநிலை வேறு மாதிரி இருந்தது. மனசில் இருந்த பாரமே குறைஞ்ச மாதிரி இருந்தது. நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கிறனால தான் இந்த மாதிரி இருக்குமோ என்னன்னு தெரியல. இந்த டே ஃபுல்லாக எனக்கு இப்படி தான் போச்சு. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா.